tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள ரெட் லீப் ஹெர்பல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் தமது நிறுவனம் மீது சுமத்தப்பட்டுள்ள புகார்களை முற்றிலும் மறுத்துள்ளார். tiruppur, கரூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகளிடமிருந்து Sengaanthal மலர் எனப்படும் கண்வெளி விதைகளை கிலோவிற்கு ரூபாய் 3200 வீதம் வாங்கி வருவதாகவும் அதற்கான பணத்தை சுழற்சி முறையில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தி வருவதாகவும் தியாகராஜன் தெரிவித்தார். கள்ளிமந்தத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் என்ற இருவர் ரெட்லீஃப் நிறுவனம் தங்களிடம் இருந்து கண்வெளி விதைகளை வாங்கி முழு பணத்தையும் வழங்கவில்லை என புகார் அளித்துள்ளனர். இந்த புகார் முற்றிலும் பொய்யானது என தியாகராஜன் மறுத்துள்ளார். சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் ஆகியோரிடமிருந்து எங்கள் நிறுவனம் கண்வெளி விதைகளை கொள்முதல் செய்யவில்லை, அவர்களுக்கும் எங்கள் நிறுவனத்திற்கும் எந்தவித தொடர்பும் பண பரிவர்த்தனையும் இல்லை என்று தியாகராஜன் விளக்கினார். புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ள 1786 கிலோ கண்வெளி விதைகள் கொள்முதல் குறித்தும் பாதி பணம் மட்டுமே வழங்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டையும் தியாகராஜன் மறுத்தார். மேலும் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும் வங்கி கணக்குகளை முடக்குவதாகவும் உள்ள குற்றச்சாட்டுகளையும் அவர் நிராகரித்தார். எங்கள் நிறுவனத்தின் நற்பெயரை கெடுக்க முயலும் சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளோம் என்று தியாகராஜன் எச்சரித்தார். ரெட்லீஃப் நிறுவனத்திற்கு கண்வெளி விதைகளை விற்பனை செய்த விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அனைவருக்கும் சுழற்சி முறையில் வங்கி மூலம் பணம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் தியாகராஜன் உறுதியளித்தார். மூலனூரில் நடைபெற்ற ரெட்லீஃப் நிறுவன ஊழியர்கள் மற்றும் விவசாயிகள் சந்திப்பில்
கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் திரு தியாகராஜனும் இயக்குனர் மகேஸ்வரும் ஆகிய நாங்கள் இருவரும் உங்கள் அனைவருக்கும் அளிக்கும் தன்னிலை விளக்கம் என்னவென்றால், கடந்த 16/8/2024 அன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறை அதிகாரிகளிடமும் எங்களை பற்றி திரு SR Suresh அவர்களும் கள்ளிமந்தயத்தைச் சேர்ந்த திரு ராஜரத்தினம் என்பவரும் எங்கள் மீது ஒரு அவதூறு புகார் ஒன்றை அளித்தனர். அந்த புகாரின் விளக்கம் என்னவென்றால், நாங்கள் அவர்களிடம் சுமார் 1786 கிலோ விதையை கொள்முதல் செய்துவிட்டு அவர்களுக்கு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துவிட்டு மீதி தொகையை அவர்கள் எங்களிடம் கேட்டபொழுது நாங்கள் அவர்களை அடியாட்களை வைத்து மிரட்டுவதாக பொய் புகார் அளித்து நாங்கள் அவர்கள் வங்கி கணக்கை முடக்கிவிட்டதாகவும் புகார் அளித்தனர். அதன் உண்மைத்தன்மை என்னவென்றால், அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான வியாபார தொடர்போ பண பரிவர்த்தனையோ இல்லவே இல்லை என்பதை உங்கள் அனைவருக்கும் இதன் மூலம் நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன். இந்த செய்தி முற்றிலும் தவறானது. எங்கள் கம்பெனி கடந்த 15 ஆண்டுகளாக விதை கொள்முதல் செய்து வருகிறது. விதை கொள்முதல் செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் உரிய காலத்தில் சரியான முறையில் பணப்பட்டுவாடாவும் செய்து வருகிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமும் உங்கள் அனைவருக்கும் வேண்டாம். வீண் வதந்திகளை யாரும் நம்பவே வேண்டாம். எங்களுக்கு போனிலோ எங்கள் நிறுவனத்தை நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியிலோ எங்களை அணுகலாம். தொடர்புக்கு 9943722333 9843480001 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இவர்கள் மீது நாங்கள் குற்றவியல் நடவடிக்கை மற்றும் மான நஷ்ட வழக்கு தொடர்க்க உள்ளோம். மேலே குறிப்பிட்ட இருவரும் குற்ற நோக்கத்துடன் எங்கள் கம்பெனியின் நட்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதும் மற்றும் அவதூறு பரப்புவதும் சட்டப்படி குற்றம். அதற்கு மேலே குறிப்பிட்டபடி சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்தி இன்று விளக்கியுள்ளோம். நன்றி, வணக்கம்.
1786.4 கிலோ எங்களுக்கு விற்றதாகவும், அதற்கு பகுதி பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை கேட்டபோது அடியாட்களை வைத்து மிரட்டியதாகவும் அவங்களோட வங்கி கணக்கை முடக்கிவிட்டதாகவும் புகார் கொடுத்துள்ளார்கள். மேலும் நாங்கள் கள்ளிமந்தயம் மற்றும் சுற்றி உள்ள பகுதிகளில் 50 கோடிக்கும் மேற்பட்ட அளவில் கண்வெளி விதைகளை கொள்முதல் செய்து அதில் 90% விவசாயிகளுக்கு நாங்கள் பணம் பட்டுவாடா செய்யவில்லை என்றும் அவர்கள் பயத்தினால் புகார் கொடுக்காமல் உள்ளார்கள் என்றும் புகார் கொடுத்துள்ளார்கள். இது முற்றிலும் உண்மை இல்லை. எங்கள் மேல் அவதூறு பரப்பும் புகார். இதற்கு சட்டப்படி குற்றவியல் நடவடிக்கையும் மான நஷ்ட வழக்கும் தொடர்க்க உள்ளோம். இது இவர்கள் கொடுத்த புகார் முற்றிலும் கம்பெனியின் பெயரை, நட்பெயரை களங்கம் ஏற்படுத்தும் வகையில் கொடுத்துள்ளார்கள். இது சட்டப்படி குற்றம். மேல் குறிப்பிட்டபடி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம்.
என் பேர் சவடமுத்துங்க, கப்பல்பட்டி கண்ணோலி விவசாயி, ஒரு பட்டதாரி கண்ணோலி விவசாயி. நான் வந்து 2005லேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போது இதுவரைக்கும் ஒரு 4-5 வருஷமாக இந்த ரெட்லீப் மட்டும் இந்த விவசாயத்தை, இந்த கண்ணொளி விதையை கொள்முதல் பண்ணல. இன்னும் அது இல்லாமல் 5-6 நிறுவனங்கள் கொள்முதல் பண்ணுறாங்க. இப்போ தொழில் போட்டியின் காரணமாக இவங்க வந்து 3200 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. மீதி எல்லாம் 2700, 800 ஆளுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு விவசாயம் மேலே நம்பிக்கை இல்லை, விவசாயிகளுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, புரோக்கர் மேலே நம்பிக்கை இல்லை. அதனால் அவங்களுக்கு விதை போடல. அப்போ 3200 ரூபா கொடுக்கும்போது நீங்களே இருக்கிறீங்க, உங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் ஒரு கம்பெனி கொடுக்கு, இன்னொரு கம்பெனி 2000 கொடுக்கும்போது அவங்க போவீங்களா, இந்த கம்பெனிக்கு வேலை செய்வீங்களா? அந்த மாதிரி எங்களுக்கு உரிய விலை கிடைக்குது. இந்த கம்பெனிக்கு போடுறோம், இந்த கம்பெனிக்கு போட்டோம், அமௌண்ட் கண் மாதிரி வந்துருச்சு. இந்த பாருங்கள், வேணால் ஆதாரத்தை காட்டுறேன், இந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சு உங்களுக்கு ஆதாரம் காட்டுறேன். உரிய நேரத்தில், அதாவது கடனுக்கு எடுக்கிறோம் என்று சொல்லித்தான் எடுத்தாங்க. உரிய நேரத்தில் பணம் பட்டுவாடா பண்ணிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து இதுவரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட 70-80 பேர் போட்டிருக்கிறோம். இந்த நிறுவனத்துக்கு விதை போட்டிருக்கிறோம். எல்லாத்துக்குமே பட்டுவாடா ஆயிடுச்சு. இவங்க எடுத்ததுனால தான் விவசாயத்தினுடைய வாழ்வாதாரமே மீட்டெடுக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. இது வந்து புரோக்கர்களால் திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய். அதனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் அந்த புரோக்கர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல காவல்துறை, உளவுத்துறையை வைத்துள்ள காவல்துறை எங்கள் பகுதியில் எல்லா பக்கமும் வந்து அவர்களுடைய அவர்கள் வந்து விசாரணை செய்து என்ன உண்மைத்தன்மைங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நான் இதன் மூலம் கேட்டுக்கிறோம். இது விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை. இதில் விளையாடாதீங்க, கை வைக்காதீங்க. ஏன்னா விவசாயம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம் எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒன்றும் அரசோ இல்லை மற்ற புரோக்கர்களோ நிறுவனங்களோ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிறுவனங்களை நாங்கள் நாடி செல்கிறோம். அவர்களுடைய பியூரிட்டியின் காரணமாக, அவர்கள் மேல் உள்ள நம்பிக்கையின் காரணமாக அவர்களோட வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை கெடுக்காதீங்க. தயவு செய்து இப்பொழுதும் சொல்கிறோம், மீண்டும் சொல்கிறோம், எங்களுடைய வாழ்வாதாரத்தை, விவசாயத்தினுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதீர்கள். எங்களை வாழ விடுங்கள். தயவு செய்து எங்களை வாழ விடுங்கள். நன்றி, வணக்கம்.